ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பெரியவா நாமஸ்மரண ஒன்று தான் நமக்கு காசி, கங்கை, மோக்ஷம் இது எல்லாமே. ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயந்தானே, இதை எதுக்கு நான் புதுசாக சொல்கிறேன்னு யோசிக்கிறேளா? காரணம் இருக்கு. குருவே சரணம் அப்படின்னு பெரியவாளையே நம்பிண்டு பெரியவாளை தரிசனம் பண்ண வர்ற ஒரு தம்பதி, நான் சொல்கிற வழியில போ அப்படின்னு அவளுக்கு வழிகாட்டுறா பெரியவா. பெரியவா நாமஸ்மரணை நமக்கு ஏன் காசி கங்கை அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி இருக்க போகிறது இந்த பதிவு. பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு தம்பதி வரா. ரொம்ப வசதியானவா. பெரியவாளை வந்து தரிசனம் பண்ணி பெரியவாளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி எழுந்துக்கிறா. பெரியவா அவளை பார்த்து, கார்லியா வந்திருக்கேள் அப்படின்னு கேட்டா. ஆமாம் பெரியவா. டிரைவர் வச்சுட்டு வந்தியா இல்லை நீயே ஓட்டிண்டு வந்தியா? இது பெரியவா. நானே தான் ஓட்டிண்டு வந்திருக்கேன் பெரியவா அப்படின்னு அந்த தம்பதி பதில் சொல்றா. சரி, எந்த வழியா வந்தே நீ இப்போ? காவேரி பாக்கம் வழியா வந்தோம் பெரியவா. நீ திரும்பி போறச்ச நான் சொல்ற வழியில போ அப்படின்னு பெரியவா சொல்ல, மறுபேச்சே இல்லாம உத்தரவு பெரியவா அப்படின்னு சொல்லிட்டா. பெரியவா வழி சொல்றா. நான் சொல்ற வழியில நீ போறப்போ அந்த கிராமத்துல ஒரு பெரிய சிவன் கோவில் ஒன்று வரும். அந்த கோவில் வாசல்ல ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் உக்காந்துட்டு இருப்பா. நீ அவளை போய் பாரு, நான் அனுப்பினேன்னு சொல்லு. அதோட முக்கியமா அவ என்ன கேட்குறாளோ அதை பண்ணி கொடுப்பியா அப்படின்னு ரொம்ப வாஞ்சையோட கேட்குறா பெரியவா. கரும்பு தின்னா கூலியா சொல்லுங்கோ. இவாளுக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடுது. காத்துன்னு இருக்கோம் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளோட உத்தரவுக்காக காத்துட்டு இருந்தா. பிரசாதம் கொடுத்து அனுப்பினா பெரியவா. இவாளும் பெரியவா சொன்ன வழியில பெரியவா சொன்ன அதே கிராமத்துக்கு போய் சிவன் கோவிலையும் கண்டுபிடிச்சிட்டா. கோவில் வாசல்ல இருந்த ஒரு சின்ன பெட்டிக்கடை. அந்த பெட்டிக்கடை வாசல்ல ரொம்ப ஏழைகள் அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்படி ஒரு வயசான தம்பதி உக்காந்துட்டு இருந்தா. கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு பெரிய கார் நிற்கிறது. அந்த கார்லேருந்து ஒரு தம்பதி இறங்கி நம்மளை நோக்கி தான் வரா அப்படின்றத அந்த ஏழை தம்பதிகள் புரிஞ்சுன்ட்டா. இந்த வசதியான தம்பதிகள் இவா கிட்ட வந்து எங்களை பெரியவா அனுப்பினா அப்படின்னு சொல்றா.
என்னது பெரியவாளா அப்படின்னு அந்த ஏழை தம்பதிகளுக்கு ஒரு ஆச்சரியம். பெரியவா அப்படின்ற தாரக நாமத்தை கேட்ட உடனேவே வயசால சுருங்கின கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையா கொட்டுறது. பெரியவா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணுமோ அதை என்ன பண்ணித்தர சொல்லி சொல்லியிருக்கா. ஏழை தம்பதிகளுக்கு பேச்சே வரல. ஆண்டவா, நாங்க எங்கேயோ கிடக்குறோம், ஆனாலும் எங்களோட தெய்வம் எங்களை பார்த்துட்டே இருக்கே அப்படின்னு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சார் அந்த பெரியவர். தயங்காம சொல்லுங்கோ, நீங்க கண் கலங்காதேள், உங்களுக்கு என்ன வேணும்? பணம்னா கூட தயங்காம சொல்லுங்கோ, நாங்க தரோம் அப்படின்னு இவா சொன்னான். அந்த ஏழை தம்பதிகள், பணத்தை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம், எங்களுக்கு இனிமே என்ன வேணும்? சாகறதுக்குள்ள காசிக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை போகணும், அங்க கங்கையில ஸ்நானம் பண்ணணும், கண் குளிர அந்த விசாலாட்சியையும் விஸ்வநாதரையும் அன்னபூர்ணியும் தரிசனம் பண்ணணும், அவ்வளோதான். எங்களால் அங்கெல்லாம் இந்த வயசு காலத்துல சல்லி காசு இல்லாம எப்படி போக முடியும்னு பெரியவா கிட்ட புலம்பிண்டே இருந்தோம். பிரத்யக்ஷ தெய்வம் உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அந்த வயசான பெரியவர். ரொம்ப சந்தோஷம், நீங்க கவலையே படாதீங்கோ. நீங்க ரெண்டு பேரும் சௌகரியமா காசிக்கு போறதுக்கும் அங்க ஆசை தீர கங்கையில குளிக்கிறதுக்கும் சுவாமிய தரிசனம் பண்றதுக்கும் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு உங்க ரெண்டு பேரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். பெரியவா அந்த பாக்கியத்தை எனக்கு தந்ததுக்கு பெரியவாளுக்கும் உங்களுக்கும் நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பணக்கார பக்தருக்கு அவளுக்கான காசி யாத்திரை ஏற்பாடு பண்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. காசியில எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டார். தம்பதிகளை தகுந்த துணையோட காசிக்கு அனுப்பியும் வச்சார். இப்போ மோக்ஷபுரியான காசியில பெரியவாளோட லீலை அங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த ஏழை தம்பதிகள் காசிக்கு போயிட்டா. சூரியோதயம் ஆகிற சமயம் காசியில கங்கை சுழிச்சுண்டு பவித்திரமா ஓடுறது. அந்த கங்கையில இந்த ஏழை முதிய தம்பதிகள் சங்கல்ப ஸ்நானம், பஞ்சகங்கா ஸ்ரார்த்தம், தீர்த்த ஸ்ரார்த்தம், விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், அன்னபூர்ணி தரிசனம், இது எல்லாமே ரொம்ப மனசு நிறைவோட பெரியவாளை ஒவ்வொரு க்ஷணமும் ஸ்மரிச்சுண்டு எல்லாமே பண்ணி முடிச்சா. ரொம்ப சௌகரியமான ஜாகை, போஜனம், வண்டி எல்லாம் அழகா ஏற்பாடு பண்ணியிருந்தா. அடுத்த நாள் கங்கையில மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் நடந்தது. கங்காதரனோட ஆக்ஞையால, அதாவது கங்காதரன்றது யாரு? நம்ம மகா பெரியவா. கங்காதரனோட ஆக்ஞையால என்னை தேடி இங்க வந்திருக்கேள், இனி எப்பவுமே என்னோட மடியிலேயே உங்களை தாங்கிக்கிறேன்னு சொல்லாம சொல்லி அன்பா அரவணைச்சு தன்னோட மோட்ச பிரவாகத்துல கலந்துன்ட்டா கங்காதேவி. அவளோட சரீரம் கூட யாருக்குமே கிடைக்கல. காசியில மரிச்சா மோட்சம். பெரியவா இந்த ஏழை தம்பதிக்கு பண்ணிய சௌகரியமான ஏற்பாடு மோட்ச சாம்ராஜ்யத்தையே கொடுத்துடுது. அதுவும் எப்படி? தம்பதி சமேதரா காசியில கங்கையில. பெரியவா ஒவ்வொரு ஜீவனுக்கும் எங்க என்ன எப்படி முடிவு பண்ணிருக்கார் அப்படின்றது அல்ப ஜீவனார இருக்க நமக்கு ஏதாவது தெரியுமா என்ன? ஆனா ஒரு க்ஷணம் நம்ம அதை யோசிக்கிறது கிடையாது. பெரியவா எனக்கு இதை பண்ணி கொடுங்க, பெரியவா எனக்கு அது நடக்கணும், பெரியவா நான் இந்த பிரார்த்தனையை வைக்கிறேன், இப்படியே தான் அவர்கிட்ட போய் புலம்பின்னு இருக்கோம். அவருக்கு தெரியும் எந்த நேரத்துல என்ன பண்ணணும், எது பண்ணினா நம்மளுக்கு நல்லது நடக்கும், எது பண்ணினா நம்ம சௌக்கியமா இருப்போம், எது பண்ணினா நம்மளுக்கு கஷ்டங்கள் வராது, இது எல்லாமே பெரியவாளுக்கு தெரியும். அதை தெரிஞ்சுட்டு நமக்கு அது அது பண்ண வேண்டிய காலத்துல அது அதை பெரியவா பண்ணி கொடுப்பா. அதனால தான் பெரியவா ஸ்மரணை தான் நமக்கு காசி, கங்கை, மோக்ஷம் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.